Audio Jungle.
திருச்சிராப்பள்ளியில் அமிர்தம் சமூக சேவை அறக்கட்டளையினுடைய நிறுவனர் பே. விஜயகுமார் அவர்கள். அவர்களை பற்றி தகுதியுரை வழங்க திரு அக்ஷயநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். திருமிகு பே. விஜயகுமார், நிறுவனர், அமிர்தம் சமூக சேவை அறக்கட்டளை அவர்கள் திரு பெரியார் பெரியசாமி அமிர்தவல்லி தம்பதியருக்கு மகனாக 23/5/1975 திருச்சிராப்பள்ளி பிறந்தவர். அமிர்தம் சமூக சேவை அறக்கட்டளையை 1995ஆம் ஆண்டு தொடங்கினார். இவர் மனைவி வழக்கறிஞர் சித்ரா, மகள் வழக்கறிஞர் கீர்த்தனா மூவரும் இணைந்து சேவை பணி செய்து வருகின்றனர். யோகா கற்றுத் தருகிறார். 10 ஆண்டுகளாக அன்னதானமும் 100 புழங்கு பொருட்களை கொண்ட தமிழர் பாரம்பரிய காட்சியகமும் 1000க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற அனாதை பிணங்களை மனைவி மகளுடன் இடுகாட்டிற்கு சென்று நல்லடக்கம் செய்தும் 1000 நூல்களை கொண்டு இலவச நூலகம் வைத்து சமூக சேவை செய்து வருகின்றார். மேலும் 25 ஆண்டுகளாக குடிநீர் தானமும் 31 ஜோடி கண்களை பெற்று கண் தானமும் 25 முறைக்கு மேல் குருதிக்கொடை தானமும் செய்துள்ளார். தன் வாழ்நாளிற்கு பிறகு உடல் தானம் வழங்கி உறுதியேற்று மனைவி மக்கள் ஒப்புதலுடன் திருச்சி கியாபே விஸ்வநாதன் அரசு மருத்துவக் கல்லூரியில் பதிவு செய்துள்ள உடல் கொடையாளராகவும் உள்ளார். பல்வேறு நூல்களை வெளியிட்டு பெருமை கொள்கிறார். பல்வேறு விருதுகளை சேவை பணிக்காக பெற்றுள்ளார். இவரின் பன்முக ஆளுமைத்தன்மை, பல்வகை சமூக சேவையும் வியந்து பாராட்டி மாநில திருவாரூர் தமிழ்ச்சங்கம் பெருமையுடன் வழங்கும் சிறப்பு விருது சேவை செம்மல் விருது 2024. வழங்குபவர் மாண்புமிகு நீதியரசர் டாக்டர் தீனை வள்ளிநாயகம், நீதிபதி, லோக் அதாலத், உயர்நீதிமன்றம், சென்னை.
அறிவு.